அன்பின் வணக்கம். நாள் நூற்றி எண்பத்தி ஒன்பது, கவிதை நூற்றி எண்பத்தி ஒன்பது. கவிஞர் அம்பிகாகுமரன். கவிதை பச்சோந்தி. உறுப்புகளை புதைத்து ஈமச் சடங்குகள் செய்யும் கொடிய காலம் இது. மந்திரத்தால் மாங்கனிகளை பழுக்கச் செய்யும் ஒத்தியை தலைவன் தவறாமல் கடைபிடிக்கிறான். மண்டியிட்டு அவன் நக்கி குடித்த தீர்த்தம் கடும் பாறைகளை ஏவி தெளிக்கப்பட்டிருக்கிறது. ஊர்வலம் வரும்போது குடிசைகளை காணாமல் ஆக்குகிறான். மண்ணில் புதைந்த வீடுகளின் மேல் நின்று அபிநயம் பிடிக்கிறான். எல்லாம் முடிந்துவிட்ட பிறகு கரைபடிந்த கைகளால் மலர் வளைகளை தூக்கிச் சுமக்கிறான். கொடூர நகங்களால் கிழித்து கொன்று தர்ப்படம் எடுத்து பதிவேற்றுகிறான். பெரும் முதலைகள் சிறுநீர் கழிக்க குளங்களையும் ஆறுகளையும் கடல்களையும் பங்கிட்டு தருகிறான். வீதிகளில் விளக்கேற்றச் சொல்லி அடுப்பு நெருப்பை உமிழ்நீரால் அணைத்து விடுகிறான். குருதி கசியும் முகத்தோடு ஏவியவர்களின் காலடியில் கொய்த தலைகளை வைத்து வழிபடுகிறான். கணினிமயமாக்கப்பட்ட அவனது உலகு வியாபாரிகளுக்கானதாக இருக்கிறது. எல்லாம் ஒன்றாக வேண்டும் என்று கூறிக்கொண்டே அத்தனையையும் பிரித்து வைக்கிறான். தோல்வியின் விளிம்பில் ராமனையும் கைவிட்ட பச்சோந்தி உங்களையும் விற்க துணிவான். தயாராக இருங்கள்.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெவிஜயலெட்சுமி.